தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மொத பகுதி, அதாவது முற்பகுதி நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படின்றது அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது ஒரு விதத்தில் நல்லது தான். ஆனால் முதல்ல குரு பகவான் உங்கள் ராசி அதிபன் அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டானே அப்படின்னு வருத்தம்லாம் வேண்டாம். அதே மாதிரி வக்ரகதி அடைஞ்சிருக்கானே பெரிய வருத்தம் வேணவே வேணாம். ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன விஷயம்? மொதல் விஷயம், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சேர்க்கை அப்படின்னு ஒன்று வரும். புதுசாக வரலாம், இல்லை பதினஞ்சு வருஷமாக இருந்த சேர்க்கையாக இருக்கலாம். இப்போ திருப்பி அது வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சலாக இருந்தது டெவிலாக மாறலாம். ஆக அந்த சேர்க்கையில் கவனம் அப்படின்றது ஒன்று வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆரோக்கியம், நம்மளோட உடல் சார்ந்த சின்ன சின்ன உபாதைகள் வரும். அந்த சின்ன சின்ன உபாதைகளை இது சின்ன விஷயம் தாங்க, சின்ன ஜுரம் தாங்க, சின்ன கால்வலி தாங்க அப்படின்னு யோசிக்காமல் ஒரு முறை டாக்டரை போய் பார்த்து செக் பண்ணிக்கிறது நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க.